ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நம்ம ஏற்கனவே வந்து இந்த 10th 11th 12th எல்லாமே நம்ம முடிச்சிட்டோம்ல. பட் இருந்தாலும் நிறைய பேர் என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதெல்லாம் 3 இயர்ஸ்க்கு முன்னாடி நீங்கள் போட்ட வீடியோ, இப்போ நியூ எக்ஸாம்பிள்ஸோட இப்போ ரீசெண்டாக எங்களுக்கு போடுங்க, யூஸ்ஃபுல்லாக இருக்கும் அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தீங்க. அதில் இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது வந்து 10th standard புக்கில் தான் நான் செலக்ட் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு என்னன்னு பார்த்தீங்கன்னா, இந்த எழுத்து சொல் அப்படின்ற இலக்கண பகுதி தான் நம்ம இன்னைக்கு பார்க்க போகிறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ளே போகலாம்.
என்னுடைய புக் கொஞ்சம் இப்படி தான் இருக்கும். இது நான் ரொம்ப வருஷமாக வச்சுட்ருக்கேன். ஆல்மோஸ்ட் ஒரு 3 இயர்ஸாக. இது என் ஸ்டூடெண்ட்டோட புக்கு, அவங்க ஞாபகமாக வச்சுருக்கேன். ஸோ நம்ம டாபிக் போகலாம். முதல்ல எழுத்து அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? உயிர்மை, ஆயுதம், உயிரிழப்படை, ஒற்றளப்படை, குற்றியலுகரம், குற்றியலிகரம், ஐகார குறுக்கம், ஔகார குறுக்கம், மகர குறுக்கம், ஆயுத குறுக்கம். இந்த 10ம் சார்பு எழுத்துக்கள். அதாவது ஒரு விஷயத்தை சார்ந்து வர எழுத்துக்கள் தான் சார்பு எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இதுல நம்ம இன்னைக்கு பார்க்க போற டாபிக் என்னன்னா அளபெடுத்தல், அதாவது நீண்டு ஒலித்தல் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். பொதுவா நம்ம பேசும்போது என்ன செய்வோம்னா, ஒரு சில சொற்களை நம்ம நீட்டி ஒலிச்சு பேசுவோம். ஒரு எக்ஸாம்பிளுக்கு அம்மா அப்படின்னு சொல்லி கூப்பிடுவோம். அப்போ இங்க மா அப்படின்றது நெடில் எழுத்து. அந்த இடத்துல என்ன இருக்குன்னா ஆ அப்படின்ற எழுத்து இருக்கு. இம்மு பிளஸ் ஆ தான் வந்து மா. அப்போ ஆவுடைய ஃப்ரெண்ட் லெட்டர் எதுன்னு கேட்டிங்கன்னா அ அப்படின்றது தான் அதோடைய ஃப்ரெண்ட் லெட்டர். இப்போ என்ன ஆகும் அப்படின்னா, இதுக்கு இனமான எழுத்து நீண்டு ஒலிக்கும், அளப்பெடுக்கும். இது பேர் தான் அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த அளபெடை உயிரளப்படை, ஒற்றளப்படை அப்படின்னு சொல்லிட்டு 2 டாபிக்ல வரும். உயிரளப்படைக்குள்ள மொத்தம் 3 சப்டாபிக் இருக்கு. என்னென்ன சப்டாபிக்னு பார்த்தீங்கன்னா, செய்யுளிசை அளபடை, இன்னிசை அளபடை, சொல்லிசை அளபடைன்ற 3 சப்டாபிக் இருக்கு. முதல்ல உயிரளப்படை அப்படின்னா என்னன்னு தெரிஞ்சுக்கலாம், சரிங்களா? அதாவது செய்யுளில் ஓசை குறையும் போது எங்கெல்லாம் குறையுதோ அதை நிறைவு செய்யறதுக்காக மொழிக்கு முதலிலும் இடையிலும் இறுதியிலும் 3 இடத்துலையுமே நிற்கின்ற நெட்டெழுத்துக்கள் 7, சரிங்களா? நெட்டெழுத்துக்கள் 7 தத்தம் அளவில் நீண்டு ஒலிக்கும். ஓகே, நம்ம இதுல தெரிஞ்சுக்க வேண்டிய கான்செப்ட் என்னன்னா, நெடில் எழுத்து அளப்பெடுக்காது, அதுக்கு இனமான குற்றெழுத்துக்கள் தான் அளப்பெடுக்கும். குற்றெழுத்துக்கள்னா குறில் எழுத்துக்கள் அப்படின்னு சொல்லிட்டு அர்த்தம். இந்த உயிரளப்படையை 3 வகையா பிரிக்கிறாங்க. என்னன்னு பாத்தீங்கன்னா, முதல்ல செய்யுளிசை அளபடை. இதோடைய இன்னொரு பெயர் என்ன அப்படின்னு சொல்லி பாத்தீங்கன்னா இசை நிறை அளபடை. ஸோ கொஸ்டின்ஸ் எப்படி கேட்பாங்கன்னா, செய்யுள் இசை அளபடையோட இன்னொரு பெயர் என்னன்னா இசை நிறை அளபடை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். இதுல ஈஸியா நம்ம இன்னொரு ஒரு விஷயம் தெரிஞ்சுக்க வேண்டியது என்ன அப்படின்னா, இந்த செய்யுளிசை அளபடை மட்டும்தான் முதலிலையும் இடையிலையும் இறுதியிலும் 3 இடத்துலையுமே அளப்பெடுக்கும். வேற எந்த அளப்படையுமே அந்த மாதிரி அளப்பெடுக்காது. ஒரு எக்ஸாம்பிளுக்கு பாத்தீங்கன்னா, இப்போ இங்க பாருங்க. ஓகே, இங்க எக்ஸாம்பிள் பாருங்க. அதே மாதிரி இதுல இன்னொன்னு ஒன்று நம்ம எப்படி இதை செய்யுளிசை அளபடைன்னு கண்டுபிடிக்கிறது மேம் அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, இது மொத்தம் ஈரசை சீர் மூவசை சீராக தான் வரும். இப்போ இந்த ஓ ஓதல் பிரிக்கிறோம்னா, அசை பிரிக்கிறது உங்களுக்கு தெரியும் அப்படின்னா இது ஈஸி.
நெடில் எழுத்தை நம்ம தனியாக தான் பிரிக்கணும். ஓதல் இது வந்து ஒரு இரண்டு குறில் ஒரு ஒற்று வந்துச்சுன்னா அது நிறை. அப்போ நிறை பிளஸ் நேர் பிளஸ் நிறை அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு அசையாக தான் நம்மளால பிரிக்க முடியும். அதை மாதிரி ஈரசை சீராக பிரிக்க முடியுது அப்படின்னா அது செய்யுளிசை அளபெடை. இப்போ அதுவே இன்னிசை அளபெடைன்னு எடுத்துக்கணும்னு வச்சுக்கோங்களேன். இது என்ன பண்ணுன்னா ஓசையே குறையாதான் இருந்தாலும் அதை ஒலிக்கும் போது நம்ம கொஞ்சம் அழகா இருக்கணும் அப்படின்றதுக்காக அதை அளப்பெடுக்கிறது இன்னிசை அளபெடை. இது சொல்லுக்கு நடுவுல மட்டும்தான் வரும். இன்னிசை அளபெடை ஃபர்ஸ்டாவோ லாஸ்டாவோ வராது. இதை வச்சு நம்ம இன்னிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு கண்டுபிடிச்சிடலாம். இப்ப கெடுப்பதும் கெட்டா இருக்கும். அதே மாதிரி இது இன்னொரு ஒரு விஷயத்துல எப்படி கண்டுபிடிக்கலாம்னா இது மூவசை சீரா வரும். மூவசை சீர் நான்கசை சீரா வரும். பெரிய பெரிய சொற்களா எழுத்துக்களா வரும். சரிங்களா? இப்ப அடுத்து சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு எடுத்துக்கிட்டோம்னா இதுல நீங்க டெஃபினேஷன் பார்க்கணும். ஏன்னா இப்ப உரநசையி வரணசையி நசையின்னு சொல்லிட்டா பார்த்தோன்னே ஈன்னு இருக்கும். ஈன்னு இருந்தாலே அது சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரிஞ்சிடும். அதுவே இப்ப கொஸ்டின்ஸ் உங்களுக்கு எப்படி கேட்பாங்கன்னா டெஃபினேஷனா கேட்பாங்க. இப்போ நசைன்றது விருப்பம், ஓகேங்களா? அப்ப நசையின்றது விரும்பி அப்படின்னு சொல்லிட்டு பொருள் தர மாதிரி மாத்தி தர மாதிரி வரும். ஓகேங்களா? இப்போ எப்படி டெஃபினேஷன் கேட்பாங்க அப்படின்னா செய்யுளில் ஒரு பெயர் சொல் எச்ச சொல்லாக திரிந்து, இப்படி கேட்டா நம்ம என்ன பண்ணுவோம், கன்ஃபியூஸ்ட் ஆயிடுவோம். அப்போ இந்த மாதிரி விஷயத்துல நம்ம டெஃபினேஷன்ஸ் தெரிஞ்சுக்கணும். எச்ச சொல்லாக திரிந்து அளப்பெடுப்பது சொல்லிசை அளபெடை அப்படின்னு சொல்லிட்டு நமக்கு தெரியணும். லாஸ்ட் பாத்தீங்கன்னா இப்போ இந்த மூணு உங்களுக்கு கிளியர் ஆயிடுச்சா? நெக்ஸ்ட் ஒற்றளபடை ஒண்ணுமே இல்லை, ரொம்ப ரொம்ப சிம்பிளான கான்செப்ட். அதாவது ஓசை குறையும் போது அதே தான், அதை நிறைவு செய்ய மெய்யெழுத்துக்களான இக்கிலிருந்து இன்ன வரைக்கும் இருக்க எழுத்துக்கள் தான் மெய்யெழுத்துக்கள். அப்ப அந்த 18 லெட்டரும் அளப்பெடுக்குமா அப்படின்னு கேட்டீங்கன்னா கிடையாது. அதுக்குள்ள இருக்க இங்க நெனன நமனன்னு சொல்லப்படுற 6 எழுத்துக்களும் எரள வழலுக்குள்ள இவ்வு ஈ இல்லு இல்லு, அதாவது மொத்தம் 10 எழுத்துக்கள் மட்டும் அளப்பெடுக்கும். அதே மாதிரி அக்குன்னு சொல்லப்படுற ஆயுத எழுத்தும் அளப்பெடுக்கும். அப்போ ஒற்றளபடையில இருக்க எழுத்துக்கள் எத்தனை அப்படின்னு சொல்லி கேட்டா 11. எப்படி 11னா மெய்யெழுத்துக்கள் 10ம் இந்த அக்குன்ற எழுத்தும் சேர்ந்து அளப்பெடுக்கும். இந்த ஒற்றளப்படையை நம்ம பார்த்த உடனே ஈஸியா கண்டுபிடிச்சிருக்கலாம் இது ஒற்றளப்படை அப்படின்னு சொல்லிட்டு. இப்ப எழுத்து பார்த்துட்டோம், சொல் பார்க்கலாம். சொல் என் புக்கில் கொஞ்சம், என் புக்கில் அந்த பேஜே இல்லை, அதுக்காக நான் உங்களுக்கு செப்பரேட்டாக பிடிஎஃப்ல வீடியோ போடுறேன். இப்போ இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா லைக் போடுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கூட ஷேர் பண்ணுங்க. Thank you for வாட்சிங்.